நான் அறிந்து போறேன். நீர் யுகத்துக்கு யுகம் அணையா விளக்காக இருந்து நாட்டு மக்களை ஐயா அவருடைய அதிகாரத்தில் மக்களை வரவழைத்து வருகின்ற மக்களுக்கு பற்பல செஞ்சல நொம்பல நோய்ப்பிணிகள் எல்லாம் பண்டாரம் குறைதீர்த்து குறையோடு வந்திருக்கின்ற மக்களுக்கு அப்பனுடைய அதிகாரத்தினால் தகப்பனுடைய அதிகாரத்தினால் மக்களுக்கு ஐயாவுடைய அதிகாரத்தினால் மக்களுக்கு குறைபாட்டை நீக்கி ஐயா நான் உமக்கு வியாழக்காரன் ஐயா, உன் பாதம் அடிபணிந்து கீழ்ப்பணிந்து அடியன் கேட்டேன். இன்றைக்கு நடத்தக்கூடிய காரியம் அடியனை கொண்டு அல்ல, யாரை கொண்டு? அடியனை கொண்டு அல்ல. காட்டுக்குள் பள்ளி கொள்ளும் போது காடு என்று எண்ணாதீர்கள் மக்கா, தேரோடு சீமை நான் வளர்ச்சி உங்களுக்கு வரிசை சொன்ன ஓரே உலக மக்கள் புகழும் ஒரு அட்டை எடுத்து காட்டுக்குள் பள்ளி கொள்ளும் போது நீ சொன்ன உபதேசம் ஐயா அதே பிரகாரப்படி வேலி கட்டி வளர்ப்பேன் மக்கா. நான் தண்ணி விழா தனி பாலாக இருந்து உங்களுக்கு தன்னைதானே ஏடரித்து ஏழு யுக கணக்கை எடுத்து தத்துவ புத்தி சொல்வதற்காகவே நான் கன்னியாகுமரிக்கு வடக்கே பாபநாசம் அடிவாரத்துக்கு கீழ் இருந்து நடத்துகின்ற பணியெல்லாம் யாரு உம்முடைய அதிகாரத்தில் நடக்கணும். நீர் முன்னால் போகணும், அடியன் பின்னால் வரணும். காசு வாங்குறது பிரச்சனை. ஏகாபரா குரு பிச்சை எடுத்து யாரு ஏகாபரா குரு பிச்சை எடுத்து நான் ஏந்திர ஏழு எடுத்து ஏழு யுக கணக்கின்றா ஆண்டியுடைய தத்துவத்தை எடுத்து பது சொல்லி நான் பிச்சை எடுத்து நான் பெரிதாகவே நடப்பேன் என்று சொல்லி நீர் பள்ளி கொண்ட புண்ணியதலம். அதனால ஐயா எல்லா மக்களிடம் பிச்சை வாங்குறது பிரச்சனை, காசு வாங்குறது பிரச்சனை. வருகின்ற மக்களுக்கு சஞ்சலத்தை மாற்றணும், நொம்பலத்தை மாற்றணும். எங்க போனோம்? துலங்கும்பதி சென்றோம். எங்க ஐயா எனக்கு குறை தீர்த்தார். யார் குறை தீர்த்தா? எங்க ஐயா குறை தீர்த்தார். இது யாரு தந்த புகழ்? எங்க ஐயா தந்த புகழ். இது யாரு தந்த வாசகம்? எங்க ஐயா தந்த வாசகம் என்று நீ பெற்ற மக்கள் பாலர்களும் முதல்களும் ஐயாவை புகழ்ந்து புகழாங்க ஐயா. அப்படி இருந்து நடத்தும். நான் எவ்வளவுதான் நான் இருந்தாலும் ஐயா நான் பிறகு மாறிடவன். ஆயிரமே ஆயிரத்தை ஐசினாலும் பேசினாலும் நீ தகப்பன், நான் உம்முடைய பிள்ளை. இத்தனை பிள்ளைகள் இருக்கிறாரோ அதே போல நான் உம்முடைய காசு நீ வாங்குது நான் வாங்கி நான் கூரைக்கு போகல, கொண்டு போகல. பாட்டுக்கிறோம் என்னதான் நடக்கு, எப்படி புகழ், யாருடைய புகழ்? நீ சொன்னபடிதான் அன்றைக்கு என்ன காட்டுக்குள் சொன்னீரோ அதெல்லாம் இன்றைக்கு ஐயாவுடைய அதிகாரத்தை நடத்தி காட்டுகிறேன். நாலு பிள்ளை யார் உங்களுடைய பிள்ளைங்க நாலு பிள்ளைகள் இருக்கு. அதாவது ஒரு பிள்ளை கரடு முரடா இருந்தாலும் அடியை என்ன கேட்கும் சொன்னா அந்த பிள்ளையும் எப்படி கரடு முரடாக இருந்தாலும் அந்த பிள்ளையும் ஒரு சமப்படுத்த உம்மால முடியும்.
புத்தி இந்து மக்கள் இந்த பூலோகம் சட்டங்களை ஐயாவும் நிச்சயித்து நடத்துவதற்கு ஆஞ்சநேயர் வகன யாவும் வந்து நின்று ஆனா மக்களுக்கு காட்சி வீட்டு நல்வாக்கு நாட்டு மக்கள் மத்தியா மெய் எந்த மெய்யென்ற டாக்டர்.